ஹலோ பியூட்டிஃபுல் சோல்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம karmic partner and twin flame இதை பற்றி பேசுவோம். நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன், இது கார்மிக் பார்ட்னரா இல்லை ட்வின் ஃப்ளேமா அப்படிங்கிறது. கொஞ்சம் கிட்டத்தட்ட ரெண்டு பேரோட நேச்சரும் ஒரே மாதிரி இருக்கலாம் இனிஷியலி, அதனாலவே இந்த கன்ஃபியூஷன் வரும் உங்களுக்கு. ஒரு ட்வின் ஃப்ளேம் கனெக்ஷனில் எப்போதுமே இந்த செம்மையான அந்த புல் இருக்குங்க உங்களுக்கு. எதுக்குன்னே தெரியாமல் நீங்கள் அவங்கள்ட்ட கனெக்ட் ஆவீங்க. அதுதான் உங்களோட ட்வின் ஃப்ளேம் கனெக்ஷனோட அறிகுறி. அது ஆக்சுவலி அங்கே ஒரு ப்ராப்பர் ரிலேஷன்ஷிப் இருந்ததா அப்படின்னு கேட்டால் நிறைய பேருக்கு அது இருக்காது. கொஞ்சம் பேருக்கு தான் வந்து ஒரு ப்ராப்பர் லவ் ரிலேஷன்ஷிப்பாகவே அது இருந்திருக்கும். மற்றபடி ஒரு 90% ஆளுங்களுக்கும் அங்கே ஒரு ப்ராப்பர் ரிலேஷன்ஷிப்பே இருந்திருக்காது.
ரிலேஷன்ஷிப் இல்லை அப்படின்னா எந்த உங்களுக்கு அவங்கள்ட்ட அட்ராக்ஷன் இல்லை, இஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லலை. அதாவது அங்கே வந்து ஒரு ரொமான்டிக் நேமபிள் ரிலேஷன்ஷிப் இல்லை. உங்களுக்கு அந்த ரிலேஷன்ஷிப்க்கு ஒரு நேம் கொடுக்க முடியாது. ஒரு இன்டென்ஸான புல்ங்க அது. லைஃப்ல நீங்க எந்த ஆள்கிட்டயுமே உங்களோட பார்ட்னர், ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் பார்ட்னர்கிட்ட கூட அந்த மாதிரி ஒரு இன்டென்ஸ் புல் உங்களுக்கு வந்திருக்காது. அதுதான் வந்து ஒரு சோல் டு சோல் கனெக்ஷன் அப்படின்னு நம்ம லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவோம். அது வந்து உங்க சோலோட கனெக்ஷன் இல்லையா? உங்க சோல் உங்க சோலை வந்து பாத்துருச்சு, தானா அட்டாச் ஆயிடுச்சு. அதுல உங்களுக்கு எந்த கண்ட்ரோலும் இல்லை, அவங்களுக்கும் எந்த கண்ட்ரோலும் இல்லை. ஸோ அங்க ஒரு நேம் சொல்ற மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்லாம் இல்லை, but soul to soul connect ஆயிடுச்சு, அவ்வளவுதான்.
முக்கால்வாசி நீங்கள் உங்கள் ட்வின் ஃப்ளேமும் சரி நீங்களும் சரி மேரீடாக இருப்பீங்க. அப்போ அந்த மேரீட் பீப்புளுக்கு அங்கே ஒரு ரிலேஷன்ஷிப்பே தேவையில்லை அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் மைண்டில் தானே இருப்பீங்க. Because எனக்கு ஹஸ்பண்ட் இருக்காங்க இல்லை ஒய்ஃப் இருக்காங்க, ஸோ வந்து எனக்கு இந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப் வேண்டாம் அப்படின்னு தான் திங்க் பண்ணுவீங்க. அன்மேரிடாக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த லவ் ரிலேஷன்ஷிப்பு வரும். ஏன்னா அவங்க ஓப்பனாக இருப்பாங்க. ஓகே, இந்த பர்சன் மேலே எனக்கு ஒரு புல் வருது, I can have a relationship, I can try அப்படிங்கிறது. ஸோ உங்களுக்கு அங்கே ஒரு ரிலேஷன்ஷிப்பே இல்லாமல் ஆனால் உங்களுக்கு எதுக்குன்னே தெரியாமல் ஒரு புல் வரும் பாருங்கள். அது வந்து ட்வின் ஃப்ளேம் கிட்ட மட்டும்தான் வரும். கார்மிக் கிட்ட அந்த மாதிரி வராது. கார்மிக்குங்கிறது வந்து நீங்கள் ஒரு ரிலேஷன்ஷிப் ஸ்டார்ட் பண்ணி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவங்களோட ரியல் நேச்சர் தெரிய வந்து உங்களுக்கு வந்து மெதுவாக நீங்கள் அவங்கள விட்டுட்டு வருவீங்க. ஆனால் நீங்கள் வந்து உண்மையாக அவங்கள நேசித்ததுனால உங்களுக்கு அந்த பெயின் ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போ வந்து உங்களுக்கு அந்த புல் பயங்கரமாக இருக்கும் அந்த டைமில்.
இந்த கார்மிக் கனெக்ஷன்ல வந்து பயங்கரமான அந்த புல் வந்து இருக்காது. நீங்க வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்ல வந்து மெதுவா மெதுவா வந்து அவங்கள்ட்ட அட்டாச் ஆயிருப்பீங்க.
செகண்ட் வந்து ட்வின் ஃப்ளேம் ஜேர்னியில் உங்களை வந்து ட்வின் ஃப்ளேம்ஸ் வந்து உங்களை வந்து ஹர்ட் பண்ணலாம், கொஞ்சம் கோவமாக பேசலாம், ஆத்திரப்படலாம், எப்படியாவது உங்களை விட்டு போயிடணுங்கிறதுக்காக உங்களை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணலாம். அவங்க மேக்ஸிமம் இதுதான் பண்ணுவாங்க, செம்மையாக அவாய்ட் பண்ணுவாங்க, உங்களை கண்டுக்காத மாதிரி இருப்பாங்க, உங்களை வந்து ஒரு ஆப்ஷனாகவே வச்சுருப்பாங்க. ஏன்னா இந்த பர்சனை என்னால் அக்செப்ட் பண்ண முடியாது, அக்செப்ட் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்க உள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். பல கண்டிஷனிங்னால தான் அது. அப்போ வந்து உங்களுக்கு ரொம்ப வலிக்கும். ஆனால் இதே கார்மிக் பார்ட்னர்னால் அப்படி கிடையாது. உங்களை வந்து ரொம்ப ஹர்ட் பண்ணுவாங்க, தெரிஞ்சே ஹர்ட் பண்ணுவாங்க, உங்களுக்கு தெரிஞ்சே துரோகம் பண்ணுவாங்க. ஒரு நாளும் ஒரு போதும் உங்கள் ட்வின் ஃப்ளேம் உங்களை கேவலமாக பேச மாட்டாங்க, கெட்ட வார்த்தைகள் யூஸ் பண்ண மாட்டாங்க. அப்படி உங்கள்கிட்ட யூஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அது ஒரு 95% அது ட்வின் ஃப்ளேமாக இருக்கிறதுக்குள்ள சான்சஸ் கம்மிங்க. ஏன்னா அவங்க வந்து உங்களை வந்து ரொம்ப ரெஸ்பெக்டோடு தான் பார்ப்பாங்க. இது என்னோடய வேர்ஷன், நான் என்னோடய அனுபவம். ஏன்னா அவங்களும் உங்களை ரொம்ப நேசிப்பாங்கங்க. அவங்களுக்கு வந்து நீங்கள் வேண்டாங்கிறது கிடையாது, அந்த ஒரு சந்தர்ப்பமோ இல்லை அவங்களோட பயமோ தான் அவங்கள வந்து உங்களை வேண்டான்னு விற்கிது. அப்புறம் வந்து இந்த மானிட்ரி பெனிஃபிட்டுக்காக உங்களை யூஸ் பண்ணுறாங்களா, அது நல்லா யோசிச்சு பாருங்கள். உங்களோட ட்வின் ஃப்ளேம்ஸாக இருந்தாங்கன்னா ஏதோ ஒரு இனிஷியல் டேஸில் ஏதாவது ஒரு ஆத்திர அவசரத்துக்கோ இல்லை ஏதோ ஒரு தேவை இல்லைன்னா அந்த ஒரு சுச்சுவேஷனில் உங்கள்கிட்டேருந்து ஒன்றோ ரெண்டோ வாட்டி காசு வாங்கியிருக்கலாம். பட் உங்கள் ட்வின் ஃப்ளேமாக இருந்தாங்கன்னா அதை கண்டினியூ பண்ண மாட்டாங்க. உங்கள்கிட்டேருந்து நிரந்தரமாக காசு வாங்கி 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 அதை யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்க மாட்டாங்க. டெஃபினெட்லி கார்மிக் பார்ட்னர் தான் இந்த மாதிரி பண்ணுவாங்க. உங்களை வந்து அந்த ஒரு மணிக்காகவே யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கரெக்டாக அனலைஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஏமாந்துடாதீங்க. ட்வின் ஃப்ளேம்னு நினச்சிட்டு காசு நிறைய கொடுத்துறாதீங்க. ஏன்னா நீங்கள் அங்கே இல்லைன்னா நீங்கள் டெஸ்ட் பண்ணலாம். நீங்கள் அந்த காசு கொடுக்குறத ஸ்டாப் பண்ணும்போது அவங்களோட அன்பு குறைஞ்சிருதா, உங்களை விட்டுட்டு போயிடுறாங்களா, 100% ஷியோர் அவங்க வந்து கார்மிக் பார்ட்னர்ஸ் தான். கோவம் வருதா அவங்களுக்கு அந்த டைமில், உங்களை மேனிப்புலேட் பண்ண பார்க்குறாங்களா அப்படிங்கிறது பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு கார்மிக் கனெக்ஷனாக இருந்ததுன்னா உங்களுக்கு மூவ் ஆன் ஆகிறதுக்கு அந்த அளவுக்கு பிரச்சனை இருக்காது. கண்டிப்பாக கஷ்டப்படுவீங்க. ஒரு வேளை தாங்க முடியாத அந்த pain, dark night of the சோலெல்லாம் உங்களுக்கும் இருக்கும். ஆனால் நீங்கள் ஸ்லோவாக அந்த அசென்ஷனுக்கு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்லோலி ஸ்லோலி அந்த பர்சன் வந்து உங்கள் மனசுலேருந்து போயிடுவாங்க. அந்த பர்சன் மேலே உங்களுக்கு நல்லா கோபமும் வரும். உங்களை ஏமாற்றிட்டாங்க, உங்கள்கிட்ட இப்படி தப்பாக பிஹேவ் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற கோபம் உங்களுக்கு வரும். அதுவே உங்கள் ட்வின் ஃப்ளேமாக இருந்துச்சுன்னா உங்கள் கோபம் ஸ்டார்டிங்கில் மட்டும்தான் இருக்கும். உங்களால் நிரந்தரமாக அவங்கள்ட்ட கோவப்படவே முடியாது, மறந்துடுவீங்க. அவங்க பண்ணது எல்லாத்தையும் நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணும்போது அவங்க நல்லது அப்படிங்கிறது உங்களுக்கு கிளியராக தெரிய வரும். அது மட்டும் இல்லாமல் அசண்டாக அசண்டாக அவங்க மேலே உங்களுக்கு பாசம் அதிகமாகுமே ஒழிய அவங்க மேலே கோபம் வரவே வராது. ஒரு நாளும் அந்த கோவத்தை உங்களுக்கு உள்ளே வச்சுக்கிட்டு உங்களால் ஹாப்பியாக இருக்க முடியாது. நீங்கள் அவங்கள்ட்ட கோவப்பட்டுட்டீங்கன்னா உங்களுக்குள்ள அந்த ஹார்ட் சோல் ஷாக் வரும், உங்களுக்கு அந்த ஹார்ட் பெயின் வந்துடும். நீங்கள் வந்து உங்களை அறியாமலே அப்புறம் அவங்கள வந்து மன்னிச்சிருவீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த அன்பு பாசம் மட்டும்தான் வரும். ஸோ அது வந்து ஒரு மெயினான difference between the karmic connection and twin flame connection.
And next வந்து இந்த ஆன் அண்ட் ஆஃப் கனெக்ஷன். இங்க செமையா வர்ற ஒரு ப்ராப்ளம் இதாங்க.
நீங்க ரெண்டு பேருமே வந்து ட்ரிகர் பண்ண ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கே தெரியாது எதனால அப்படின்னு. ரொம்ப பாசமா தான் இருக்கணும்னு நினைப்பீங்க. ஆனா நீங்க மீட் பண்ணி பேசினாலோ இல்ல மெசேஜ் அனுப்புனாலோ முக்காவாசி நீங்க பேசுறது தப்பா அவங்களுக்கு கன்வே ஆகும், அவங்க பேசுறது உங்களுக்கு தப்பா கன்வே ஆகும். ஸோ அங்க அந்த ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும், ஒரு ஃப்ரிக்ஷன் இருந்துகிட்டே இருக்கும். நடுவில் நடுவில் பேச மாட்டீங்க. திரும்ப அது வந்து ஒரு ரன்னர் சேசர் மோடு, அது வந்து கண்டினியூஸா இருக்கும். கார்மிக் கனெக்ஷன்லயும் கொஞ்சம் வந்து இந்த ரன்னர் சேசர் மோடு இருக்கும். எப்போ அப்படின்னா நீங்க வல்னரபிளா இருக்கீங்க அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா உங்களோட கார்மிக் பர்சன் திரும்ப வந்து உங்களை வந்து அதை யூஸ் பண்றதுக்காக ட்ரை பண்ணுவாங்க. ஆனா நான் சொல்லுவேன், ட்வின் ஃபிளேம் கனெக்ஷன்ல உங்க இன்ட்யூஷன் உங்களுக்கு கரெக்டா காமிச்சு கொடுக்கும், இது ஒரு கார்மிக் பர்சனா இல்ல இது வந்து என்னோட ட்வின் ஃபிளேமா அப்படின்னு.
இவ்வளோலாம் நம்ம வந்து அனலைஸ் பண்ணியும் உங்களால் கன்ஃபார்ம் பண்ண முடியல, உங்களுக்கு அப்போவும் டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் அசெண்ட் ஆகிட்டே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த இன்னர் யூனியன் வர்ற ஸ்டேஜில் உங்களோட கார்மிக் பார்ட்னர் கம்ப்ளீட்லி உங்கள் மைண்ட்லேருந்து போயிடுவாங்க. உங்களுக்கு அந்த பர்சன் இருந்தாங்களா இல்லையான்னு கூட தெரியாது. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து கம்ப்ளீட்லி அந்த பர்சனை ஃபர்கிவ் பண்ணிடுவீங்க, நீங்கள் மறந்துடுவீங்க. ஆனால் உங்கள் ட்வின் ஃப்ளேமாக இருந்தால் ஒரு நாளும் உங்களால் மறக்க முடியாது. அவங்க கூட நீங்கள் இருக்கணுங்கிறது கிடையாது, பட் ஆனால் அவங்க மேலே இருக்கிற பாசம் உங்களுக்கு கொஞ்சம் கூட குறையாது. அந்த அன்பு அதிகரிக்குமே ஒழிய சுத்தமாக குறையாது. ஸோ அது வந்து அந்த டைம் வரைக்கும் நீங்கள் வந்து வெயிட் பண்ணிங்கன்னா அங்கே ஒரு கிளாரிட்டி வந்துடும். இன்கேஸ் உங்களுக்கு இது எவ்வளவும் சொல்லி புரியல அப்படின்னா. இது எல்லாத்தையும் விட உங்கள் மனசு வந்து நீங்கள் எவ்வளோ தான் அது கார்மிக்குன்னு சொல்ல நினச்சாலும் உங்கள் மனசு வந்து திரும்ப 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 இல்லை இது என்னோட ட்வின் ஃப்ளேம், இது என்னோட ட்வின் ஃப்ளேம் அப்படின்னு சொல்லுதா அப்படின்னா அது உங்கள் சோலோட ஒரு பேச்சாக இருக்கலாம். ஆனால் மைண்டாக சோலாங்கிறது கிளியர் பண்ணிக்கோங்க. மைண்டு வந்து நல்லா மேனிப்புலேட் பண்ணும் நம்மளை இந்த டைமில். ட்வின் ஃப்ளேமாக இருக்கக்கூடாதா அப்படிங்கிற ஆசை நமக்கு உள்ளே இருக்கிறதுனால நம்ம மைண்ட் வந்து நம்மளை வந்து மேனிப்புலேட் பண்ண ட்ரை பண்ணும். ஸோ அதனால இப்போ எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஒன்று மட்டும் யோசிங்க, நீங்கள் ஸ்பிரிச்சுவல் லைஃபு லீட் பண்ணணுன்னு உங்களை வந்து புஷ் பண்ணுறது ஒன்று உங்கள் கார்மிக் பார்ட்னர், இல்லைன்னா உங்களோட ட்வின் ஃப்ளேம். யாராக இருந்தாலும் உங்களோட மெயின் பர்பஸ்ங்கிறது அசென்ஷன் அண்ட் அலைன்மெண்ட் இல்லையா? அதை பண்ணுங்க, அவ்வளோதான். அதை பற்றி யோசிக்காதீங்க. Just continue this. அங்கே வரும்போது உங்களுக்கே கிளாரிட்டி கிடச்சிரும். ட்வின் ஃப்ளேமாக இருந்தால் அவங்க தான் உங்கள் கூட இருக்க போகிறாங்க. உங்களுக்கு வேணும்னா, வேண்டான்னா அதுவும் வேண்டாம். இதை வந்து நான் இன்னும் ஒரு மெயினாக இந்த சில பேர்கிட்ட பேசினதுலேருந்து எனக்கு ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். உங்களுக்கு உங்கள் ட்வின் ஃப்ளேம் வந்து வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த சாய்ஸை எடுத்துக்கலாம். எங்கேயுமே என்னோடய வீடியோஸில் வந்து நான் ட்வின் ஃப்ளேமை வந்து நீங்கள் வருவாங்க வருவாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது சில பேருக்கு வந்து அந்த கண்டிஷன்டு மைண்ட் இருக்கும்போது ஒரு பயம் இருக்கலாம். நீங்கள் அப்படி பயப்படாதீங்க. உங்களுக்கு வேண்டான்னா வரமாட்டாங்க அவங்க. அதை வந்து நீங்கள் தான் சாய்ஸ், உங்களோட சாய்ஸ் தான். என்னோட சாய்ஸ் வந்து என்னோட ட்வின் ஃப்ளேம் வரணுங்கிறது தான். உங்கள் சாய்ஸ் என்னவோ அதை தான் நீங்கள் எடுக்க போகிறீங்க. இங்கே மெயினாக ப்ராப்ளம் என்னென்னா இந்த வருவாங்களாங்கிற பயம் தான் நிறைய பேருக்கு இருக்கும். வரணுங்கிற ஆசையும் வருவாங்களாங்கிற பயமும். ஸோ அவங்களுக்காக நான் பேசுவேன் எப்போதுமே. வர வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. நீங்கள் ஈஸியாக அசெண்ட் ஆகிடுங்க. அவங்க வரலனாலும் நீங்கள் ஹாப்பியாக வாழ்ந்துக்கலாம் லைஃப்பை. ஸோ அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம்.
கார்மிக் பார்ட்னர்ஸ் இருந்தாலும் நம்ம ஸ்பிரிச்சுவாலிட்டியில் வருவோம். ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் கொஞ்சம் மனசில் வச்சுக்கிட்டு உங்களோட பார்ட்னர் வந்து கார்மிக்கா ட்வின் ஃப்ளேமாங்கிறத அனலைஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் இன்ட்யூஷன் உங்களுக்கு கிளியராக சொல்லி கொடுத்துரும் இது ட்வின் ஃப்ளேம் ஜேர்னியா இல்லையா அப்படிங்கிறது. ஸோ நீங்கள் வந்து இனிஷியலி இதை பற்றி கவலைப்படாதீங்க, ட்வின் ஃப்ளேம்னே நினச்சிக்கோங்க. நீங்கள் எப்படியும் அவங்கள்ட்ட போய் எதுவும் பண்ண போகிறதில்ல, உங்களுக்குள்ளே உள்ள இன்னர் ஒர்க் தானே பண்ண போகிறீங்க. ஸோ நீங்கள் எதுவுமே வருத்தப்படாமல் இதை மட்டும் பண்ணிக்கிட்டு அசெண்ட் ஆகிட்டே வாங்க. உங்களோட இன்ட்யூஷனே உங்களுக்கு கிளியராக காமிச்சு கொடுத்துரும். நீங்கள் வந்து அதை ஜேர்னி போக போக புரிஞ்சுப்பீங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் பெனிஃபிட் வந்து நம்மளோட அந்த சோலுக்கு தான். ஸோ நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க. Okay guys, thank you so much. Take care. See you again. Bye.